ஸ்ரீ மகாலட்சுமியே நமக. ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிடம்க்கு நான் உங்களை வரவேற்கிறேன். ஈஸியாக ஜோதிடம் கற்றுக்கலாம் பார்ட் 4இல் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அதாவது நம்ம இப்போ பகுதி 1 2 3 பார்த்துட்டு பகுதி 4க்கு வந்திருக்கோம். இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்துருக்கோன்னா, ஜோதிடம்னா என்ன, ஜாதகம்னா என்ன, கிரகங்கள்னா யார் யார், கைரேகைனா என்ன, இப்படின்னு ஒரு பேசிக்காக இதை பற்றியெல்லாம் பார்த்துட்ருக்கோம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, அதாவது போன வீடியோவில் நான் வந்து என்ன சொல்லி கொடுத்துருப்பேன்னா, உங்களுக்கு கிரகங்கள்னா யார், கிரகங்கள்னா சூரியன், சந்திரன், இந்த மாதிரி உங்களுக்கு 9 கிரகங்கள் சொல்லியிருப்பேன். ஆனால் உங்களுக்கு எல்லாம் டவுட்டாக இருக்கும். ஏன்னா நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு பிளானட்ஸ்னால் அதாவது Mercury, Venus, Earth, Mars, Jupiter இந்த மாதிரி தான். அதாவது அந்த கிரகங்கள் இருக்கும்போது நான் தமிழில் சொன்ன சூரியன், சந்திரன், புதன், செவ்வாய் இந்த மாதிரி சொல்லியிருப்பேன். இதில் நிறைய பேருக்கு வந்து கன்ஃபியூஷன் இருக்கலாம். அதுக்கு எதுக்கு சம்மந்தம் இருக்கா, ஒருவேளை அது வேறையாக இருக்குமோ, இல்லை இது வேறையாக இருக்குமோ, இல்லை அது தமிழா இது தமிழா, இல்லை அது வந்து வேறு லாங்குவேஜாக இருக்கனால பேர் மாதிரி இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு எல்லாம் டவுட் இருக்கும். அந்த டவுட்டை நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு வந்து தீர்த்து வைக்கிறேன். அதாவது இந்த வீடியோவில் நம்ம ஃபஸ்ட்டு டாபிக் என்ன பார்க்க போகிறோன்னா, கிரகங்களோட இங்கிலீஷ் பேர் என்னென்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு 2 கிரகங்களோட பேர் நமக்கு வந்து பேசிக்காக தெரிஞ்சது தான். ஃபஸ்ட்டு கிரகம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா சூரியன். சூரியனுக்கு இங்கிலீஷில் சன் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது கிரகமான சந்திரனுக்கு இங்கிலீஷில் மூன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரெண்டும் நமக்கு பேசிக்காக தெரிஞ்சது தான். அடுத்து மூணாவது கிரகமான செவ்வாய்க்கு இங்கிலீஷில் மார்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நாலாவது கிரகமான குருவுக்கு இங்கிலீஷில் ஜூபிட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அஞ்சாவது கிரகமான சனிக்கு இங்கிலீஷில் சேட்டன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆறாவது கிரகமான புதனுக்கு இங்கிலீஷில் மெர்க்குரின்னு சொல்லுவாங்க. ஏழாவது கிரகமான சுக்கிரனுக்கு இங்கிலீஷில் வீனஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம நார்மலாகவே இங்கிலீஷில் படிக்கிற சோலார் சிஸ்டத்தில் இருக்கிற மெர்க்குரி, வீனஸ், எர்த், ஜூபிட்டர் இந்த மாதிரி தான் இதுலேயே வரும். ஆனால் பேர் வந்து தமிழில் இப்படி தான் சொல்லுவாங்க. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கலாம், எங்கே ராகு கேது அவங்க மட்டும் வரலையா, அவங்க என்ன கிரகங்கள் இல்லையா அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும். அந்த டவுட்டை போன வீடியோவில் நான் உங்களுக்கு கிளியர் பண்ணியிருப்பேன். அதாவது ராகு கேது வந்து ஒரு கிரகம் இல்லை, அவங்க வந்து அசுரர்கள். அசுரர்களை வந்து அமிர்தம் குடிச்சதுனால விஷ்ணு வந்து அவங்கள சுதர்சன சக்கரம் வச்சு வெட்டிடுவார். அதுக்கப்புறம் அவங்க உயிரோட வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து அரக்கரால் இருக்கிற அவங்களுக்கும் பிரம்மன், விஷ்ணு இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு பதவி தருவாங்க. அதான் இவங்களும் கிரகங்கள் அப்படிங்கிற ஒரு பதவி வந்து இவங்களுக்கும் தந்ததுனால இவங்களும் கிரகங்களாக இருப்பாங்க. ஆனால் வந்து இவங்க கிரகங்களாக மட்டும்தான் இருப்பாங்களே தவிர இவங்களுக்கு சொந்த இடம்லாம் எதுவும் இருக்காது, சொந்த இடம் எதுவும் இருக்காது. அதனால் இவங்க வந்து கிரகங்கள் அப்படின்னு சொல்லலாம். மெயின் கிரகங்கள் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, நான் முதல்ல சொன்ன 7 கிரகங்கள் தான். 8, 9வது ராகு கேது. அதனால் அவங்கள வந்து கிரகங்களாக கன்சிடர் பண்ண முடியாது. ஆனால் அவங்களும் கிரகங்கள் அப்படிங்கிற ஒரு தலைப்பு கீழே தான் அவங்களும் இருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு பேசிக்காகவே ஒரு வாரத்தில் 7 நாள் தான் இருக்கும். அது வந்து ஏன்னு ஆஸ்ட்ராலஜியில் ஒரு கிளியர் டெஃபினிஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது அது என்ன டெஃபினிஷன் பார்த்தீங்கன்னா, அது தியரின்னு கூட சொல்லலாம். வாரத்தில் 7 நாளுங்கிறது அந்த 7 கிரகங்கள் தான் குறிக்கும். அந்த ராகு கேது அப்படிங்கிற 8வது 9வது கிரகத்தை குறிக்காது. அது அப்படி குறிச்சிருந்தா நமக்கு வாரத்தில் 9 நாள் வந்திருக்கும். ஆனால் ராகு கேது வந்து அங்கே குறிக்காதனால தான் நமக்கு வாரத்தில் 7 நாள் அப்படின்னு நம்ம சொல்லுறோம். இது வரைக்கும் நான் சொன்ன டாபிக் உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த டாபிக் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கிரகங்களின் ஆங்கில பெயர்கள் அப்படின்னு அந்த டாபிக் பேர். இந்த டாபிக் உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் நம்ம ரெண்டாவது டாபிக்கு போகலாம். அதாவது ரெண்டாவது தலைப்போட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கிரகங்களின் காரகன். காரகன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா காரணமாக இருப்பவர்கள் அப்படின்னு அர்த்தம். காரணமாக இருப்பவர்களை தான் நம்ம ஆஸ்ட்ராலஜியில் காரகன் அப்படின்னு பார்க்குறோம். அதாவது கிரகங்களின் காரகன்னா உங்களுக்கு அர்த்தம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கிரகங்கள் வந்து எதுக்கு எதுக்கெல்லாம் காரணமாக இருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். அதாவது நவகிரகங்களான 9 கிரகங்களுமே ஒரு ஒரு விஷயத்துக்கு காரணமானவர்களாக இருக்காங்க. அது என்னென்னு நம்ம லைனாக பார்க்கலாம். அதாவது நவகிரகங்களோட காரகன் பெயர்கள் பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். முதல் கிரகமான சூரிய கிரகனோட காரகன் பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆத்ம காரகன். இன்னொரு பேரும் இருக்குது, ஆத்ம பிதூர் காரகன் அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. அடுத்து ரெண்டாவது கிரகமான சந்திர கிரகத்திற்கு காரகன் பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மனக்காரகன், மன பதுர் காரகன் அப்படின்னு இன்னொரு பேர் இருக்குது. அடுத்து மூணாவது கிரகமான செவ்வாய் கிரகத்திற்கு பாவகாரகன், இரத்த காரகன் அப்படின்னு 2 பேர் இருக்குது. அடுத்து புதன் கிரகத்திற்கு என்னென்ன காரகன் பேர் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வாக்காரகன், வித்தைக்காரகன் அப்படின்னு 2 பேர் இருக்கு. அடுத்து அஞ்சாவது கிரகமான குருக்கு என்ன காரகன் பேர் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜீவகாரகன், புத்திரகாரகன் அப்படின்னு 2 பேர் இருக்கு. அடுத்து ஆறாவது கிரகமான சுக்கிர கிரகத்திற்கு கல்யாண காரகன், கலஸ்துர காரகன் அப்படின்னு 2 பேர் இருக்கு. அடுத்து ஏழாவது கிரகமான சனி கிரகத்திற்கு ஆயுள் காரகன் அப்படின்னு பேர் இருக்கு. அடுத்து எட்டாவது கிரகமான ராகுவுக்கு சாயக்காரகன், பொக்கிசக்காரகன் அப்படின்னு 2 பேர் இருக்கு. அடுத்து ஒன்பதாவது கிரகமான கேதுவுக்கு மோட்சக்காரகன், ஞான மோட்சக்காரகன் அப்படின்னு பெயர்கள் இருக்கு. அதாவது இந்த காரகன் பெயர்கள் எல்லாமே கொஞ்சம் மெமரி பண்ண கஷ்டமாக இருந்தாலும் நீங்கள் இதெல்லாம் மனப்பாடமாக பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இது வாழ்க்கையில் வந்து ஜாதகம் பார்க்கணுன்னா ரொம்பவுமே யூஸாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு காரகன் எப்படி இருக்கோ, ஒவ்வொரு கிரகத்தோட காரகன் எப்படி இருக்கோ, அதாவது நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன், காரகன்னா ஒரு விஷயத்துக்கு காரணமாக இருப்பவங்க தான் காரகன்.
ஒவ்வொரு கிரகங்கள் எதுக்கு எது காரணமாக இருப்பாங்கன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இதில் வந்து ஆத்மா காரகன் அப்படின்னு சொல்லியிருப்பேன். இதோட எக்ஸ்பிளனேஷன் வந்து நான் அடுத்த கிளாஸில் உங்களுக்கு தெளிவாக சொல்லித்தரேன். நான் சொல்லிக் கொடுத்த 2 டாப்பிக்கில் ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதாவது இன்றைக்கி 2 டாபிக் பார்த்தோம். அதில் முதல் டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா கிரகங்களின் ஆங்கில பெயர்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம். ரெண்டாவது டாபிக் என்னென்னா கிரகங்களின் காரகன் அப்படின்னு இன்னொரு டாபிக் பார்த்தோம். இதில் உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஈஸியாக ஜாதகம் பார்க்கலாம். பார்ட் 5இல் மீண்டும் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுவது ஜோதிடர் பாலசுப்ரமணியம்.